போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும். Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது கனவு பலன் சம்மந்தமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் பொதுவாகவே நம்ம எல்லாருக்கும் கனவுகள் வந்துட்டு வரும். அந்த மாதிரி வரக்கூடிய கனவுகளில் எந்த மாதிரியான கனவுகள் நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போவதை உணர்த்துகிற கனவுகளாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் மிக தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால் இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாங்க. நம்மளோட ஆழ் மனதிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான் நமக்கு தூக்கத்தில் வந்துட்டு கனவாக வந்துட்டு வரும். அந்த மாதிரி நமக்கு வர்ற கனவுகளுக்கு ஏதாவது ஒரு உள்ளார்ந்த அர்த்தங்கள் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதாவது இதுவுமே நம்ம வாழ்வில் நடக்க போகிற நல்ல விஷயங்களோ அல்லது தீமை தரக்கூடிய விஷயங்களோ வந்து காட்சியாகவோ இல்லை அப்படின்னா ஓசையாகவோ வந்துட்டு வரும். அந்த மாதிரி வர்ற கனவுகள் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கனவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். கனவு காணாத மனிதர்களே இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். பல தடவை நிறைய கனவுகள் வந்து கண்டிருப்போம். ஆனால் நாம் கண்ட கனவு அர்த்தம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாமல் ரொம்ப நேரமாக வந்து யோசிச்சிருப்போம். காலப்போக்கில் அந்த கனவை வந்து மறந்து போயிருப்போம். கனவு அப்படிங்கிறது நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற அல்லது செய்ய போகிற விஷயங்களை நமக்கு ஞாபகப்படுத்தி வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த மாதிரியான கனவுகளாக இருந்தாலும் சரி, கெட்ட கனவுகள் இருந்தாலும் சரி, அதுக்கு நாம் எந்த ஒரு அவசியமே வந்து கிடையாது. ஆனால் எந்த கனவுகள் என்ன, அதிலும் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கனவுகள் எந்த மாதிரி கனவுகள் வரும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இங்கே சொல்லப்பட்டு இருக்க கனவுகளோட அர்த்தங்களில் ஏதாவது ஒரு கனவு உங்களுக்கு வந்தால் கூட உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகவும் சிறப்பான வாழ்க்கையே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். கனவு சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி செல்வ செழிப்போடு அப்படிப்பட்ட ஆசை யாருக்கு தான் இருக்காது. கடவுளை நம்ம வழிபாடு செய்கிறது இருந்தாலும் அது மூலமாக கடவுளோட ஆசீர்வாதத்தை பெற்று நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வமும் அதிர்ஷ்டமும் பெறணும் அப்படிங்கிறது அனைவருக்கும் ஆசையங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்துக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி தான். லக்ஷ்மி தேவியோட அருளும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில அறிகுறிகள் தெரியும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. அதை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். உங்களை நோக்கி பணம் வரப்போகுது அப்படிங்கிறதுக்காக அறிகுறி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். பெரும்பாலும் அது கனவுகளாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு பணம் வரப்போவதை, அதிர்ஷ்டம் அடிக்க போகிறதையும் உணர்த்தக்கூடிய கனவுகளில் முதலாவது கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள்கள் உங்களுக்கு கனவுல வந்தாங்க அப்படின்னா உங்களுக்கு கடவுளோட ஆசை இருப்பதாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அலங்காரத்தில் இருக்கிற மாதிரி முருகப்பெருமான், பெருமாள், குபேரர், லட்சுமி மாதிரியான கடவுள்களை நீங்கள் கனவுல கண்டால் உங்களுக்கு பண வரவு வரப்போகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் செஞ்சுட்டு இருக்க தொழிலில் கிடைக்கும், அப்படி லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் கனவுல கண்டால், அதாவது சிவபெருமான் இந்த மாதிரி வந்து கனவுல கண்டாலும் கோவில் கோபுரத்தை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வில் நீங்கள் உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க அப்படிங்கிறதையும், அதே மாதிரி நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். சீரான மணியோசை கனவுலையே நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, அதாவது கோயிலில் மணி அடிக்கிற மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்க போவதாகவும், அதே மாதிரி உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீரப்போவதாகவும் அர்த்தம். வந்து கடவுள்களை உங்களை ஆசீர்வதிக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற பெரியவங்க ஆசீர்வதிப்பது போல் கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு யோகம் கிடைக்க போகிறது, தொழில் தொடங்கிறது, புதிய வேலை கிடைக்கிறது, பதவி உயர்வு கிடைக்கிறது, அரசாங்க உதவி கிடைக்கிறது, இது போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போவது இந்த கனவோட அறிகுறியை நீங்கள் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக பொதுவாகவே பெண்கள் எப்பொழுதுமே லக்ஷ்மி தேவியோ அடையாளம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஒருவேளை நீங்கள் கனவுல உங்களுக்கு முன்பின் தெரியாத பெண்ணை பார்த்தாலோ அல்லது பெண் மகிழ்ச்சியாக ஆடுவதை போல கண்டாலோ உங்களுக்கு லக்ஷ்மி தேவியோட அருள்னால செல்வம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் அடுத்ததாக பறவைகள், சில பறவைகள் உங்கள் கனவுல வர்றது உங்களுக்கு செல்வம், அதாவது பணம் வந்து தேடி வருவதை உணர்த்தும். குறிப்பாக வந்து மீன் கொத்தி, நாரை இந்த மாதிரி பறவைகள் உங்கள் கனவுல வந்தது அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் காற்று அடிக்க போகுது. அடுத்ததாக நீங்கள் கனவுல நெல்லிக்காய் இல்லை அப்படின்னா தாமரை பார்த்தா அடுத்த சில நாட்களில் உங்களை நோக்கி பணம் வரும் என்று அர்த்தம். அது மாதிரி நீங்கள் நினைத்த காரியம் வெற்றிகரமாக முடியும் அறிகுறியாக இந்த கனவுகள் இருக்கும். அடுத்து வந்து காணக்கூடிய கனவு, உங்கள் கனவுல விவசாயிகள் வந்தாங்க அப்படின்னா அதுவும் நல்ல ஒரு கனவாகவே சொல்லப்படுது. பொதுவாகவே விவசாயிகள் நிஜ வாழ்க்கையில் மட்டும் இல்லாமல் கனவுல கூட நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறவங்க தான் விவசாயி. நிலத்தில் இருக்கிற மாதிரி உங்களுக்கு கனவு வந்தது அப்படின்னா நீங்கள் சமுதாயத்தில் பெரிய ஆளாக மாறுவீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அதுக்கு அடுத்ததாக உங்கள் கனவுல நீங்கள் தங்கம் வாங்குகிற மாதிரி கண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய சொத்துக்களை வாங்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கனவு சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. அடுத்ததாக மோதிரங்க. மோதிரம் அப்படிங்கிறத கனவுல பார்த்தா, அதாவது நகைகள் அப்படிங்கிற பட்சத்தில் அது மோதிரம் தான். உங்களுக்கு யாருக்காவது மோதிரம் போடுற மாதிரியோ இல்லை நீங்கள் யாருக்காவது மோதிரம் போடுவது போலவே வந்து கனவு வந்தது அப்படின்னா எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு செல்வம் வரப்போகுது உறுதிங்க. அடுத்ததாக கனவு வந்து பசுவை வந்து பார்ப்பது போல பசு அப்படிங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகவே சொல்லப்படுது. லக்ஷ்மி தேவியே வருவதற்கு சமம். பசுவை கிட்ட இருந்து பால் கறக்கிறது மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா, இல்லை வேடிக்கை பார்க்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய வெற்றியோட அறிகுறி. அதே போல் கனவுல மிருகங்களை வந்து பார்க்கறது அதிர்ஷ்டத்தோட அடையாளமாகவே கருதப்பட்டு, கனவுல யானையை பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்கிற இடத்துல இருந்து பணம் கிடைக்கும்னு அர்த்தம். அதுவே வெள்ளை குதிரையை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை குதிரையை வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே அபூர்வமான ஒன்றாக சொல்லப்படுது. அடுத்து எலியை வந்து பார்க்குறது, எலி வந்து நிஜ வாழ்க்கையில் உங்களுக்கு எரிச்சல் ஊட்டுவதாக கூட இருக்கலாம். ஆனால் கனவை பொறுத்த வரைக்கும் எலி உங்களுடைய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருவதோடு அறிகுறியாகும். எலி உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையுமே, அதே மாதிரி தான் உங்களுக்கே தெரியாமல் செல்வம் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல அர்த்தம் கிடையாது. அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருவதோடு அறிகுறியாகவே வந்து சொல்லப்படுதுங்க. எலி உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வீட்டுக்குள்ளே நுழையுமே, அது மாதிரி தான் உங்களுக்கே தெரியாமல் செல்வம் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லப்படுது. அதற்கு அடுத்ததாக பயமுறுத்தும் மிருகங்களான பாம்பு, தேள் இந்த மாதிரியானவை உங்களை கனவுல வந்தது அப்படின்னா அதுவும் செல்வம் வரப்போவதை உணர்த்தும். பாம்பு தலையை தூக்கி காட்டுவது மாதிரி கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையோடு சேர்ந்து பணமும் வரும், நீங்கள் வந்து புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தேனி, கிளி இந்த மாதிரியான பறவைகள் கனவுல வர்றது உங்களுக்கு தீங்கு, திடீரென ஒரு உச்சத்தை உங்கள் வாழ்க்கையில் போக போக போகிறீங்க அறிகுறி. ஒருவேளை இறந்து போனவங்க கனவுல வந்தது அப்படின்னா கவலைப்படாதீங்க, அதுவும் செல்வத்தோட அறிகுறி தான். இந்த மாதிரியான கனவுகள் ஏதாவது ஒரு கனவு வந்தால் கூட உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய கனவுகள் தான். இந்த மாதிரியான கனவுகள் வந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த லக்ஷ்மி தேவியோட அருள் கிடைச்சிட்டதாகவே அர்த்தம். இதுவரைக்கும் இந்த வீடியோவில் நமக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய கனவுகள் குறித்து கொடுக்கப்பட்டது. உங்களுக்கு கனவுகள் வருது அப்படின்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு இது மாதிரி கனவுகள் வந்துருந்துச்சுன்னா என்ன மாதிரியான கனவுகள் வந்துச்சு அப்படின்னு மறக்காமல் வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு 1 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து 2 மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு 3 மாதத்தில் நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.